நேயர்களுக்கு வணக்கம். puratchitamilar தன்னோட சுற்றுப்பயணத்தை இன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய பகுதி தான் ஆத்தூர். ஆத்தூர் தொகுதியில நாற்பத்தி ஆறு ஊராட்சிகளும் ஏழு பேரூராட்சிகளும் ரெண்டு ஒன்றியங்களும் முந்நூறு குக்கிராமங்களையும் உள்ளடக்கின தொகுதி தான் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி. அப்புறம் கீழ் பழனிமலை, தாண்டிக்குடி, பன்றிமலை, தடியன் குடிசை இந்த மாதிரி மலை கிராமங்களும் இந்த தொகுதியில அடங்கியிருக்கு. முக்கிய குடிநீர் ஆதாரமா இருக்கக்கூடிய ஆத்தூர் நீர்த்தேக்கமும் மருதாநதி அணையும் இந்த தொகுதியில இருக்கு. விவசாயம் தான் இங்க இருக்க மக்களோட ஒரு பிரதான தொழில்னு சொல்லலாம். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில கவுண்டர் சமூகத்தினர் இருபத்தி ஏழு சதவீதமும், பிள்ளைமார் சமூகத்தினர் இருபத்தி இரண்டு சதவீதமும், ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க பதினாறு சதவீதம் பேரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க பன்னெண்டு சதவீதம் பேரும், வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க ஒன்பது சதவீதம் பேரும், தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்க எட்டு சதவீத பேரும் இந்த தொகுதியில பரவலா இருக்காங்க. அப்புறம் பிற சமுதாயத்தை சேர்ந்த மக்களுமே இருக்காங்க. நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ஆத்தூர் தொகுதி கிராமப்புற பகுதியா இருக்க காரணத்தினால சரியான குடிநீர் வசதி கிடையாது, சாலை வசதியும் இந்த இடத்துல இல்லை அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய மக்களோட முக்கிய பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி சின்னாளப்பட்டி சுங்குடி சேலை உற்பத்தியாளர்களும் நெசவாளர்களும் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரதா அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்படுற மக்கள் சொல்றாங்க. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல அறிக்கைகளை வெளியிட்டாங்க. அந்த திமுக தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதியில குடிநீர் வசதி, சாலை சீரமைப்பு, சமூக நல கட்டிடங்கள், வேலைவாய்ப்பு, சுற்றுலா மேம்பாடு இது குறித்த அறிவிப்புகளை எல்லாமே அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அதுல பாதி கூட நிறைவேற்றல அப்படின்றது இந்த தொகுதி மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு. மக்களோட அத்தியாவசிய குடிநீர் தேவையை நிரந்தரமா பூர்த்தி செய்யாம இருக்குது, கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வராம இருக்குது, தொகுதிக்குள்ள அரசு கலைக்கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி கொண்டு வராம இருக்கிறது. இது எதையுமே செய்யாம இந்த தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமா இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி மேல மக்கள் குற்றம் சொல்றாங்க. பத்து வருஷத்துக்கு மேலா கிராமப்புற சாலைகளை சரி செய்யாம குண்டும் குழியுமா இருக்கு. அந்த காரணத்தினால சாலை பயணம் செய்யறது தினமும் சாகச பயணமா மாறி இருக்கு அப்படின்னு அந்த தொகுதிவாசிகள் வேதனையோட சொல்றாங்க. ஆத்தூர் தொகுதியில ஜெயிச்சு எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி தொகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை, அதுவும் அடிப்படை கோரிக்கை கூட நிறைவேற்றல அப்படின்றது மக்களோட குற்றச்சாட்டு. ஐ பெரியசாமி ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி மக்களை இப்படி கண்டுக்காம இருக்காரு. வரப்போற தேர்தல்ல மக்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா இல்ல வேற யாருக்கு அந்த தொகுதியில வாய்ப்பு இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.